தமிழக பள்ளிகள்ல ஒழுக்கம் மற்றும் அறநெறி குறித்தெல்லாம் குழந்தைங்கிட்ட பேசணும், மோட்டிவேஷனலா பேசணும் அப்படிங்கிறதுக்காக மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு நபரை சென்னையில இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க. ஆன்மீக ரீதியில ஒழுக்கம் மற்றும் அறநெறி குறித்தெல்லாம் குழந்தைகிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க. அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே சோசியல் மீடியால செம்ம வைரலா போச்சு. அது மாதிரி வைரலா போனதுக்கான முக்கியமான மூல காரணமே நம்முடைய தற்கொலை ஊபிஸ்கள் தான். அந்த மகாவிஷ்ணு பேசின விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு நம்முடைய தற்கொலை ஊபிஸ்கள் பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டானுங்க. கூச்சல் போட்டானுங்க சொல்றதை விட நெஞ்சு வெடிச்சு செத்துட்டானுங்களே நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவு கதறிட்டு இருந்தானுங்க. முக்கியமா இந்த திராவிட ஜால்ரா ஊடகவாதிகள் இவனுங்க பண்ண அலும்பல் இருக்கு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. இந்த கண்டென்ட் உண்மையிலேயே செம்ம ஃபன்னா இருக்கும். சோ தயவு செய்து ஃபுல்லா பாருங்க. அண்ட் திமுகவுடைய இந்த கொள்கை கோட்பாடுகள் எப்படி ரீசெண்ட் டேஸா சேஞ்ச் ஆயிட்டே வருது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா நம்ம ஈஸியா புரிஞ்சிக்க முடியும். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த மகாவிஷ்ணு என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பாத்திரலாம். அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம். இந்த சைட்ல அந்த குட்டி கிளிப்பிங் போடுறேன் பாருங்க.
கண்ணு இல்லாம பிறக்கிறாங்க, வீடு இல்லாம பிறக்கிறாங்க, பல நோய்களோட பிறக்கிறாங்க. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல? ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் கிரிமினலா இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
சார், இந்த ஆன்மீக சொற்பொழிவா இல்லைன்னா மாறுமா சார்? மறுபிறவி பேசுறீங்க, தர்மா பத்தி பேசுறீங்க.
சார் உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா? சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்க. சார் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுடைய பெயர் என்ன சார்? உங்களுடைய பெயர் என்ன sir? If you are asking me a question, I will ask a question, you should answer me. Sir உங்களுக்கு பதில் வேணும்னா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சார் தப்புன்னு நீங்க எப்படி சார் சொல்றீங்க? தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க? சார் தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க? சார் தப்புன்னா நீங்க எனக்கு எதுக்கு என்னை எதுக்கு பேச கூப்பிடுறீங்க? What is your problem? என்ன பேசணும்? ஒரு நிமிஷம், let me let me deal this. I am not angry, I am asking very clearly. See, I am very stable and asking.
இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க. முதல்ல இது மறுபிறவி பத்தி பேசுறோம்.
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க. மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
இது
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
ஆன்மீக சொற்பொழிவு.
ஆன்மீகம்னா என்ன? ஆண்மை ஆன்மீகம்னா என்ன?
கல்வி தரத்துல
ஒரு நிமிஷம் மேடம், ஆன்மீகம் என்றால் என்ன?
அரசு பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா,
லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு?
அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, நான் சொல்றது
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா?
all all
உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
all are equal.
All are equal தானே பேசிக்கிட்டு இருக்கேன். What is your problem on that? If you have a problem, you should discuss with me very clearly in a manner way. There is a manners how to ask. There is a reason how to ask. பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும்? பாவ புண்ணியத்தை தெரிஞ்சுக்கலன்னா ஏகப்பட்ட பாவத்தை பண்ணுவான். எப்படி கத்துமா வாழ்க்கையை பத்தி? நீங்க சொல்லி கொடுத்தீங்களா பாவ புண்ணியத்தை பத்தி?
இந்த ரெண்டரை நிமிஷம் வீடியோ இருக்கு பாத்தீங்களா, இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நிறைய பேரு பாத்தீங்களா எவ்வளவு திமிரா பேசுறான் பாத்தீங்களா, எவ்வளவு தெனாவட்டா பேசுறான் பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் போட்டுட்டு இருந்தாங்க. முக்கியமா இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக ஜால்ரா ஊடகங்கள் அவங்களே பாத்தீங்கன்னா திமிர்த்தனமான பேச்சு, அகம்பாவத்தனமான பேச்சு, எவ்வளவு தெனாவட்டா பேசுறா பாருங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அந்த மாதிரி செய்திகளா போட்டுட்டு இருந்தாங்க. நீங்களே சொல்லுங்க, இந்த மகாவிஷ்ணு ஏதாச்சும் தப்பா பேசினாரா? ஏதாச்சும் தரைக்குறைவா பேசினாரா? கிடையாது. எந்த விதத்திலுமே யாருடைய மனசையும் புண்படுத்துற மாதிரி அவர் பேசவே இல்லை. இந்த கர்மா, பாவ புண்ணியங்கள் இது குறித்து எல்லாம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. நாம சின்ன வயசுல இருக்கும்போது தாத்தா பாட்டி நம்ம கிட்ட எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, தப்பு பண்ணா கடவுள் உனக்கு தண்டனை கொடுப்பாரு, பொய் சொன்னா சாமி உன் கண்ணை குத்தும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது நம்ம வீட்டுல இருக்கிறவங்க நமக்கு சொல்லி வளர்த்துருக்காங்களா இல்லையா? இத மாதிரியான விஷயங்கள் தான் பேசிக்கா இருக்கக்கூடிய விஷயங்கள் குறித்து தான் மகாவிஷ்ணு அந்த ஸ்டேஜ்ல பேசியிருப்பாரு. ஏன்னா அவர் பேச போன இடம் ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூல்ல இருக்கிறவங்களே எல்லாமே சின்ன சின்ன பசங்க தான். அந்த பசங்களுக்கு புரியுற மாதிரி தான் அவர் பேசிட்டு இருந்தாரு. ஆனா அதை பிடிக்காத அங்கிருந்த ஒரு ஆசிரியர் பாத்தீங்கன்னா, இதெல்லாம் தப்பு, என்ன நீங்க கர்மா மறுபிறவி குறித்து எல்லாம் பேசுறீங்க, இது என்ன ஸ்கூலா இல்லைன்னா ஆன்மீக சொற்பொழிவா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கொதித்தெழுந்து போயிட்டு என்னென்னமோ பேசிட்டு இருந்தாரு. ஆனாலும் அந்த மகாவிஷ்ணு பொறுமையா தான் கேக்குறாரு, உங்க பேர் என்ன, உங்க பேர் என்னன்னு கேட்டதுக்கு கூட இங்க நிறைய பேர் பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. அது எப்படி நீ பேர் என்னன்னு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கத்திட்டு இருந்தாங்க. உங்க பேர் என்ன, நீங்க இதை மாதிரி பேசுறீங்க, உங்க உங்ககிட்ட ஏதாச்சும் கேள்விகள் இருக்குன்னா அதை நீங்க தாழ்மையா கேளுங்க, நான் அதுக்கான பதில சொல்றேன். நான் சொல்றதெல்லாம் தப்பு, நான் பேசுறதெல்லாம் தப்பானது அப்படின்னா நீங்க எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க, எதுக்கு என்ன பேசுறதுக்கு கூப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பாயிண்டா தான் மகாவிஷ்ணு அவர்கள் பேசியிருக்காரு. எந்த ஒரு மத கோட்பாடுகளை குறித்தோ எந்த ஒரு மத நம்பிக்கைகளை குறித்தோ இவரு தப்பா பேசவே இல்லை. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய இந்த தற்கொலை ஊபிஸ்கள் பயங்கரமா கடிச்சு வச்சிருக்கானுங்க. இது மாதிரி பள்ளிக்கூடங்கள்ல ஆன்மீக கருத்துக்கள், ஆன்மீக போதனைகள்லாம் ஒருத்தர் பேசுறதை பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய தற்கொலை ஊபிஸ்களால தாங்கிக்க முடியல. அதனால அவங்க என்ன பண்ணானுங்கன்னா திமுகவை கடுமையா பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. திமுகவை போட்டு காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களை கூட பயங்கரமா வசை பாடிட்டு இருந்தானுங்க. ஒரு படி மேல போயிட்டு இங்க இருக்கக்கூடிய எல்லா திமுக திராவிட கடவுள் மறுப்பாளர்கள் இவங்க எல்லாருமே நம்முடைய அன்பில் மகேஷ் அவர்களை அன்பாலோ பண்ணுங்க, அவருடைய ட்விட்டர் பக்கம் இருக்கு இல்லையா, அந்த ட்விட்டர் ஐடியை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அன்பாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரெண்ட் வேற பண்ணானுங்க. நான் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை அன்பாலோ பண்ணலைங்க, நான் அன்பாலோ பண்ணல.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணியிருந்தா தானே அன்ஃபாலோ பண்ண முடியும். நான் தான் ஃபாலோவே பண்ணலையே. சரி, காமெடி ஒரு பக்கம் இருக்கட்டும். இத மாதிரி ஒரு சைடு போயிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த மூத்த திமுக தற்குறி ஊபிஸ்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, இந்த உடன்பிறப்புகள், அவங்க எல்லாருமே அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும், ரிசைன் அன்பில் மகேஷ் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாக இந்திய அளவுல ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தானுங்க. ஒத்த ஆளு இந்த மகாவிஷ்ணு இருக்கார் இல்லையா, அந்த ஒத்த ஆளு ரெண்டு நாளா ஒட்டுமொத்த தற்குறி ஊபிஸ்களையுமே கதற விட்டுருக்காரு. விளைவு, இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக ஜால்ரா ஊடகங்கள் இவங்க எல்லாருமே ரெண்டு நாளா மகாவிஷ்ணு குறித்து தான் டிபேட்டே நடத்திட்டு இருக்காங்க. ஊர்ல ஆயிரத்தி எட்டு அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கு, ஏகப்பட்ட விவகாரங்கள் நம்ம தமிழகத்திலே நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி எல்லாம் வாயை திறக்காத இந்த ஊடக பொறுக்கிகள் பள்ளிகள்ல ஆன்மீக கருத்து மகாவிஷ்ணு பேசிட்டாரு, அது பல பேர் மனசை புண்படுத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லி டிபேட்டா எடுத்துட்டு இருக்கானுங்க. இந்த கார்த்திகை செல்வன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாரு தெரியுங்களா, அவரு நைட்டு பதினொன்னு ஐம்பதுக்கு நைட்டு பதினொன்னு ஐம்பதுக்கு ட்வீட்ஸா போட்டு கதறிட்டு இருக்காரு. இத்தனைக்கும் இந்த மகாவிஷ்ணு ஏதாச்சும் தப்பா பேசினாரா, எந்த மத நம்பிக்கைகளை குறித்தும் தப்பா பேசினாரா, அப்படி இல்லைன்னா இந்த மத கருத்துக்கள் மட்டும்தான் சரியானது அப்படிங்கிற மாதிரி மற்றவர்களை போல இவர் ஏதாச்சும் பேசினாரா? இல்ல. காலங்காலமா நம்ம வீட்டுல நம்முடைய பெரியவர்கள் சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க இல்லையா பாவ புண்ணியம் குறித்தான விஷயங்கள், அது பத்தி தான் இவர் பேசியிருந்தாரு. அதுவே இவனுங்களால தாங்க முடியல, இப்படி கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்கானுங்க. இத பத்திலாம் நான் உங்களுக்கு பின்னாடி தெளிவா சொல்றேன். திருமணம் கடந்த உறவு, திருமணம் கடந்த உறவு, அதாவது இந்த கள்ளக்காதல் இருக்கு இல்லையா, இந்த கள்ளக்காதலை நீங்க கள்ளக்காதல்னு சொல்லாதீங்க, திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி முரட்டுத்தனமா முட்டு கொடுத்த கோஷ்டிங்க தான் இந்த கோஷ்டிங்க. அப்போ இத மாதிரிதானே இவனுங்க பேசுவானுங்க. இப்ப இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். மகாவிஷ்ணுவை சும்மா விட மாட்டேன், என் துறையின் கீழ் இருக்கும் ஆசிரியர்களை தவறாக பேசிய மகாவிஷ்ணுவை சும்மா விட மாட்டேன், இவர் மீது ஆசிரியர் புகார் அளித்தால் உறுதுணையாக இருப்போம், பிற்போக்கு பேச்சை தமிழ் ஆசிரியர் சங்கர் கேள்வி கேட்டது பெருமையாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் பேசின அந்த வீடியோவும் போடுறேன், இந்த விஷயத்தை பாருங்களேன்.
கண்டிப்பாக அவர் மீது, அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர். ஏன்னா இது ஏன் ப்ரெமிசஸ், என் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசி போயிருக்க, நீ என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற. அதனால் ஒன்றை நான் அவ்வளோ சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் பிற்போக்குத்தனமான பேச்சுக்கு எதிராக பேசிய தமிழ் ஆசிரியர் சங்கர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த ஆசிரியரை வச்சே நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் குத்து விளக்கு ஒண்ணு ஏத்த வச்சிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. அரசு பள்ளியில் சர்ச்சை பேச்சு விவகாரம் எதிர்த்து கேள்வி கேட்ட பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியருக்கு அமைச்சர் அமைச்சர் அன்பில் மகேஷ் பாராட்டு. சனாதன தர்மத்திற்கு எதிராக பேசிய ஆசிரியரை வச்சு சனாதன முறைப்படி குத்து விளக்கு ஏத்து அந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சாரு பாத்தீங்களா, அங்க நிக்கிறாரு நம்முடைய அமைச்சர், அங்க நிக்கிறாரு நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள். பாருங்கடா ஓபிஎஸ், உங்களை தவிர்த்து உங்களை தவிர்த்து திமுக இருக்கக்கூடிய முக்காவாசி பேர் இல்ல இல்ல ஆல்மோஸ்ட் எல்லாருமே பயங்கரமான கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க தான். நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் இருக்கார் இல்லையா, அவர் எப்பேற்பட்ட ஆன்மீகவாதி தெரியுமா? எனக்கே பர்சனலா தெரியும். அவங்க எல்லாருமே சரியாதான் இருக்காங்க. ஆனா ஊபிஸ்களா இருக்கக்கூடிய நீங்க தாண்டா பிற்போக்குத்தனமா பேசி யாராச்சும் ஆன்மீக கருத்துக்கள் பேசுனாங்கன்னா அவங்களுக்கு எதிராக பேச வேண்டியது, திமுக அமைச்சர்களுக்கு எதிராக பேச வேண்டியது. இதோ அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை நீங்க என்னென்ன பேச்செல்லாம் பேசியிருக்கீங்க, ஏன்டா இன்னமும் முற்போக்கும் சொல்லிட்டு பிற்போக்குத்தனமாவே நடந்துக்கிறீங்க? ஆக்சுவலி மகாவிஷ்ணுடைய இந்த ஒரு விவகாரம் பெரிய விஷயமா மாற வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா நம்முடைய ஊபிஸ்கள் தான் அதை பத்தி பேசி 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 வைத்தெரிச்சல கொட்டி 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 மகாவிஷ்ணுவை இப்ப பெரிய ஆளா மாத்திட்டாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டும்தான் மகாவிஷ்ணுவை தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா ஊபிஸ்களுடைய வைத்தெரிச்சல் காரணமாக தமிழகத்திலுடைய இந்த உத்தம ஊடகங்கள் ரெண்டு நாளா முழுக்க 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 மகாவிஷ்ணுவை குறித்து மட்டுமே செய்திகளா போட்டு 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 இப்போ மகாவிஷ்ணுவை பெரிய ஆளா மாத்திட்டாங்க. சரி, இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க. ஆசிரியர் தின கொண்டாட்டம், நூத்தி நான்கு ஆசிரியர்களுக்கு பாத பூஜை செய்து மரியாதை செலுத்திய மாணவர்கள். டீச்சர்ஸ் டே அன்னைக்கு ஸ்கூல்ல இத மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் தாங்க இதெல்லாம் தான் திமுக ஊபிஸ்களை பயங்கரமா கதற வச்சிருக்கு. பாத பூஜை பண்றாங்க, ஸ்கூல்ஸ்ல ஆன்மீக சொற்பொழிவுகள் நடத்துறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி முருகன் மாநாடுன்னு ஒண்ணு திமுக சார்பா நடத்தியிருந்தாங்க. போன வருஷம் தான் சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி இந்த ஊபிஸ்களுடைய மனசை பயங்கரமா குளிர வச்சாங்க. ஆனா இந்த வருஷம் என்னடானா அப்படியே உல்டாவா தலைக்கீழ திருப்பி போட்ட மாதிரி ஆன்மீக சொற்பொழிவுகள், ஆன்மீக போதனைகள், இத மாதிரி பாத பூஜைகள், முருகன் மாநாடு, இதோ அம்மன் மாநாடு, இத மாதிரி தொடர்ந்து திமுகவே செய்யறதுனால இந்த ஊபிஸ்களால தாங்கிக்க முடியல, ஜீரணிச்சிக்க முடியல, வைத்தெரிச்சல். அந்த ஒரு வைத்தெரிச்சலுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த ஊபிஸ்கள் இப்படி கத்தி கதறி சாவறானுங்க. இந்த விவகாரத்துல கொஞ்சம் அதிகமாவே கத்தி கதறி துடிச்சது யாருன்னா இந்த நீல சொக்கா பாய்ஸ் தான். இந்த நீல சொக்கா பாய்ஸ் அவனுங்க தான் பயங்கரமா துடிச்சானுங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்களேன். மூன்று நாள் முன்னாடி சென்னை அசோக் நகர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் வந்து ஒருத்தன் உட்கார்ந்துன்னு மாணவர்களுக்கு ஆன்மீக போதனை பண்றான். அது தவறுன்னு சொல்ற ஒரு ஆசிரியரை அவன் எல்லார் முன்னும் அவமானப்படுத்துறான். என்ன அவமானப்படுத்தினா? என்ன என்ன அவமானப்படுத்தினா? உங்க பேர் என்ன? நீங்க இது மாதிரி தப்பா பேசுறீங்கன்னா சரி, சரியான விஷயம் என்ன? ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க, சரி ஆன்மீகம்னா என்ன? இத மாதிரியான கேள்விகள் தானே கேட்டாங்க. கேள்விகள் கேட்டாலே அவமானப்படுத்துற மாதிரியா? என்னங்க இது? அரசு பள்ளி ஆசிரியர்களை அவமானப்படுத்தும் அதிகாரத்தை இவனுக்கு யார் கொடுத்தது? அரசு பள்ளி ஆசிரியர்களை அவமானப்படுத்தும் அதிகாரத்தை இவனுக்கு யார் கொடுத்தது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மகாவிஷ்ணு யாரையும் அவமானப்படுத்தல, கேள்விதான் கேட்டாரு. நீ என்ன கேட்டிருக்கணும்? இத மாதிரி கேள்வி கேட்பதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கணும். அந்த அதிகாரத்தை கொடுத்தது நீ டிபில ஒருத்தரை வச்சிருக்க பாத்தியா, அவர்தான்.
அவருதான் இந்தியாவில் உள்ள மக்களுக்கு அந்த ஒரு அதிகாரத்தை கொடுத்தாரு. இன்னொரு பாயிண்ட் மிஸ் பண்ணிட்டேன் பாருங்க, இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம். நம்முடைய அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, இத மாதிரி மகாவிஷ்ணுவை நான் சும்மா விட மாட்டேன், துறையின் கீழ் இருக்கும் ஆசிரியர்களை தவறாக பேசிய மகாவிஷ்ணுவை சும்மா விட மாட்டேன் அப்படி மாதிரி பேசியிருந்தார் இல்லையா. அது குறித்து பொதுமக்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஐ மீன் இந்த சோசியல் மீடியால இருக்கக்கூடிய நெட்டிசன்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சார் இதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ஆசிரியர்கள் வீதியில இறங்கி போராட்டம் பண்ணாங்க, வீதியில இறங்கி போராட்டம் பண்ணாங்க. இப்போ அந்த ஆசிரியர்களுக்கு எதிராக என்னென்ன மாதிரியான காரியங்கள் நடந்ததுன்னு நீங்களே பார்த்திருப்பீங்க. அவங்களும் உங்களுடைய அதிகாரத்துக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் தானே, உங்களுடைய துறையின் கீழே இருக்கக்கூடியவர்கள் தானே, அவங்க மீது நீங்க இது மாதிரிலாம் நடவடிக்கை எடுத்தீங்களே அது சரியா சார் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு எதிராகவும் அந்த ஒரு கேள்வியை எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகளை தூக்கி போட்டு நம்ம மிதிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒருத்தனை மட்டும் தூக்கி போட்டு மிதிக்கலாம். நம்முடைய நெல்சன் ஜேவியர் இருக்கார் இல்லையா, அவரு ஒரு ரைட்டப் ஒண்ணு எழுதியிருந்தாரு. ஒருத்தர் போட்ட ட்வீட்டை ரீட்வீட் பண்ணியிருந்தாரு. அதுல அவர் என்ன போட்டிருந்தாருன்னா, நீ யாரா பாவம் புண்ணியம் சொல்லி கொடுக்க பெரிய மாதிரி பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அந்த மகாவிஷ்ணு பேசின வீடியோவை ஷேர் பண்ணி ஒருத்தர் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அதை ரீட்வீட் பண்ண நெல்சன் ஜேவியர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆமாண்டா நீ சூத்திரன் தான் அப்படிங்கிறதை தான் இந்த தம்பி சுத்தி சுத்தி சொல்லிட்டு இருக்கார். கர்ம வினை அடிப்படையில் தான் சனாதன ஏற்றத்தாழ்வே தொடங்குகிறது. சனாதனத்தை எதிர்த்து பேசி இந்தியா முழுக்க நீதிமன்றங்களில் படிக்கட்டுகளில் ஏறி இறங்கி கொண்டிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். அமெரிக்காவில் ஓட்டுநர் இல்லாத தானியங்கி காரில் பயணித்து அறிவியல் வழியில் ஒரு நாடு செல்ல வேண்டும் என்கின்ற பெரியாரின் வாசகங்களை மேற்கோள் காட்டுகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆனால் சனாதனத்தை அப்பட்டமாக ஆதரிக்கிறவர்களை அரசு பள்ளிகளில் விருந்தினராக கூப்பிடுவதும் பிறப்பின் அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வை நியாயப்படுத்தும் விஷமத்தனமான இந்த பேச்சை பள்ளி மாணவர்களிடம் கொண்டு சேர்ப்பதும் நவீன தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கு எந்த வகையிலும் நல்லதல்ல சார் அன்பில் மகேஷ்னு சொல்லிட்டு நம்முடைய அமைச்சரை டேக் பண்ணிருக்காரு. இந்த நெல்சன் ஜேவியர் ஒரு கருத்து சொல்றான் பாத்தீங்களா, கர்மா குறித்துலாம் ஏன் பேசணும், இந்த கர்ம வினைகள் தான் சனாதன தர்மத்தினுடைய அடிப்படை அஸ்திவாரம், அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படி மாதிரிலாம் இவன் சொல்றான் பாத்தீங்களா. இந்த கர்ம வினை அப்படிங்கிறதை குறித்து நம்முடைய திருவள்ளுவர் எத்தனை திருக்குறள் எழுதியிருக்காரு, சிலப்பதிகாரம், மணிமேகலைன்னு சொல்லி பல இலக்கியங்கள்ல இந்த கர்ம வினை குறித்தான விஷயங்கள் தெளிவாவே பேசியிருப்பாங்க. அப்போ நீ சொல்றபடி பார்த்தா சனாதன தர்ம நூல்கள் தான் இந்த திருக்குறளும் சிலப்பதிகாரமும் அப்படின்ற மாதிரி தானே அர்த்தம் அப்படின்ற மாதிரி தானே அர்த்தம். ஒரு சில ஊபிஸ்கள்லாம் பாத்தீங்கன்னா திருக்குறள்ல இது மாதிரி கர்ம வினைகள் குறித்தெல்லாம் பேசியிருக்காங்களே, இது குறித்தெல்லாம் நாம மேற்கோள் காட்டி பேசும்பொழுது திருக்குறள்ல கர்ம வினை குறித்தான கருத்துக்கள் இருக்கு உண்மைதான். ஆனா அதோடைய சாரம் என்னன்னா, நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும், அவ்வளவுதான். ஆனா திருவள்ளுவர் ஹிந்துன்னு நீ சொல்லாத, அவரு ஹிந்துத்துவ சனாதன தர்மின்னு நீ சொல்லாத, திருவள்ளுவர் ஒரு பௌத்தர் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை சில ஊபிஸ்கள் இல்ல இல்ல இந்த நீலச்சக்கா ஊபிஸ்கள்லாம் சொல்லிட்டு வருதுங்க. இப்ப அந்த தற்குறி ஊபிஸ்க்கு ஒரு விளக்கத்தை கொடுக்க நான் ஆசைப்படுறேன். அது என்னன்னா, பௌத்தத்தினுடைய அந்த ஃபண்டமெண்டல் இருக்கு இல்லையா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரெண்டு விஷயம். என்னன்னா, ஃபர்ஸ்ட் கிரியேட்டர் அப்படிங்கிற ஒண்ணு கிடையவே கிடையாது. அதாவது கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயம் பௌத்தத்துல கிடையாது. ரெண்டாவது மறுபிறவி அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. இந்த ரெண்டு கான்செப்ட் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது பௌத்தத்துல, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனா இந்த தற்குறி ஊப்பி சொல்லுது இல்லையா, திருவள்ளுவர் ஒரு பௌத்தர்னு, அவர் பௌத்தரா இருந்திருந்தாருன்னா திருக்குறள்ல கடவுள் வாழ்த்து அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை ஏன் அவர் எழுதணும்? ஏன் அவர் எழுதணும்? அது மட்டும் கிடையாது, மறுபிறவி குறித்து மறுபிறப்பு குறித்து எல்லாம் திருவள்ளுவர் எழுதியிருக்கு. இதெல்லாம் என்ன? பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாவே, ரொம்ப ரொம்ப தெளிவாவே இறைவனை குறித்தும் கடவுளை குறித்தும் மறுபிறப்பு குறித்தும் உங்களுடைய திருவள்ளுவர் ஒரே திருக்குறள்ல சொல்லியிருப்பாரு. ரைட்டு. இந்த தற்கொலை ஊப்பிஸ்கள், போலி போராளிகள், போலி பகுத்தறிவாளர்கள், முற்போக்குத்தனமா பேச சொல்லிட்டு பிற்போக்குத்தனமா பேசுவாங்க இல்லையா, இவங்க எல்லாருமே இப்ப எப்படி ஆயிட்டாங்கன்னா, ஒழுக்கம் அவசியம்டா, வாழ்க்கையில ஒழுக்கமா இருக்கணும்டா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா போடா சங்கின்னு சொல்லுவானுங்க. மனிதர்களா பிறந்தவங்க வாழ்க்கையில நேர்மையா இருக்கணும்டா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா போடா சங்கின்னு சொல்லுவானுங்க. மாதா பிதா குரு தெய்வம்னு சொன்னா போடா சங்கின்னு சொல்லுவானுங்க. நல்லா படிங்கடா, படிச்சு மேல வாங்கடான்னு சொன்னா போடா சங்கின்னு சொல்லுவானுங்க. தினமும் குளிச்சு சுத்தபத்தமா இருங்கடான்னு சொன்னா போடா சங்கின்னு சொல்லுவானுங்க. பசிக்கும் போது சாப்பிடுங்கடா, சாத்வீக உணவுகளை சாப்பிடுங்கடா அப்படின்னு சொன்னோம்னா பொடா சங்கின்னு சொல்லுவானுங்க. ஔவையார் குறித்து பேசணும்னா பொடா சங்கின்னு சொல்லுவானுங்க. திருக்குறளை குறித்து பேசணும்னா பொடா சங்கின்னு சொல்லுவானுங்க. திருவள்ளுவரை குறித்து பேசணும்னா பொடா சங்கின்னு சொல்லுவானுங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு சொன்னா போடா சங்கின்னு சொல்லுவானுங்க. ஒருத்திக்கு ஒருத்தன்னு சொன்னா போடா சங்கின்னு சொல்லுவானுங்க. பாத்தீங்களா, இவங்க எந்த அளவு மாறி போயிருக்காங்க பாருங்க. உண்மையிலே இதுங்களெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க பாருங்க. தமிழக பள்ளிக்கூடங்கள்ல ஆன்மீக கருத்துக்கள், ஆன்மீக போதனைகள், ஆன்மீக சொற்பொழிவுகள்லாம் பேசினா தப்புன்னா அப்ப இது என்ன sir?
Recently, see, where I am in gym, Saint Joseph's Institute of Management, there is no exam. I have abolished the exam. I don't, I don't know whether you know, all know this. For which, uh, appreciating this, the, the state government of Tamil Nadu asked me to revise the syllabus, uh, first standard to twelfth standard social sciences syllabus. I was one of the mentors to decide. If you go on today, you see first standard students, social science notebook, there is plenty of Jesuit ideologies have been injected into it. And uh, but nobody knows. More and more, Majis, all these are all
இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? இது மாதிரியான ஒரு கருத்தை, விஷமத்தனத்தை குழந்தைங்க படிக்கக்கூடிய புக்ல இவரு புகுத்து இருக்காராமா, அது யாருக்குமே தெரியாதாமா? அப்ப இது என்ன? இந்த விவகாரத்துல நம்முடைய எச் ராஜா அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருப்பாரு, அதை கொஞ்சம் பாருங்களேன்.
ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு, அதை பத்தி
இல்லை, எனக்கு தெரியல
இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்
எது.
நேற்று அசோக் நகர் ஸ்கூல்ல மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க வந்த ஒரு விஷயம்.
ஆ, அது அந்த இஷ்யூவா? நீங்கள் அசோகனர் ஸ்கூல்னு மாத்திரம் சொன்னதுனால இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சிக்கு வந்தது இல்லையா அறுபத்தி ஏழில். இவங்க வந்த உடனே செஞ்ச முதல் வேலை என்ன தெரியுமா? நீதி போதனை வகுப்புகளை ரத்து பண்ணாங்க, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன். ஏன்னா வந்து அறம் செய்ய விரும்புனா ஆட்டே போட விரும்புன்னு சொல்கிறவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அறம் செய்ய விரும்புன்னு குழந்தைக்கு சொல்லி கொடுக்கலாமா? அதனால அவங்க அதை எடுத்துட்டாங்க. என்ன அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்னு சொல்லக்கூடாது, என்ன நாங்கள் எங்களுக்கு எத்தனை இதுவோ நான் அதெல்லாம் பேசக்கூடாது, என்ன அதனால் அந்த மாதிரியா இருக்கிற ஒரு ஒழுக்கம் கெட்டவர்கள் வந்ததுக்கு பிறகு இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு. ஆன்மீகம் பற்றியும் நீதி போதனை பற்றியும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து ஈவெரா பற்றியும் கருணாநிதி பற்றியும் மாத்திரம் பாடம் எடுத்தால் அந்த குழந்தைகள் வந்து எக்ஸ்டென்சிவ் ரீடிங்கில் வனவாசத்தை படிக்காத அப்புறம் என்ன ஆகும்? அதனால் இதெல்லாம் வேண்டாம். ஸோ இந்த மாதிரி இதுக்கு எதிராக யாரும் பேச வேண்டாம்னு கேட்டு.
எப்படி மாஸ் பண்ணிட்டார்ல, ராஜா என்றும் ராஜா தான். சரி, நாம இப்போ திமுகவுடைய அந்த அரசியல் சித்தாந்தம், கொள்கை கோட்பாடுகள் எப்படி மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாஜக ஒரு பக்கம் ஹார்ட் கோர் ஹிந்துத்துவா அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றாங்க. இப்போ திமுக பாத்தீங்கன்னா சாஃப்டா ஹிந்துத்துவாவை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஹிந்துத்துவாவை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தமிழக அரசியல் களம் அப்படிங்கிறது ஹிந்துத்துவா விசஸ் சாஃப்ட் ஹிந்துத்துவா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. தமிழகத்துல இத்தனை வருஷமா இத்தனை வருஷமா வெறும் பதினோரு சதவீத சிறுபான்மையின ஓட்டுக்காக மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலையர்கள் வந்ததுக்கு அப்புறமா அண்ணாமலையர்கள் வந்ததுக்கு அப்புறமா நோட்டா கூட போட்டி போட்டுட்டு இருந்த தமிழக பாஜக இப்போ பதினொன்னு புள்ளி ரெண்டு நான்கு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்காங்க. இந்த ட்விஸ்டை யாருமே எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு மாற்றத்தை அண்ணாமலை அவர்கள் கொண்டு வந்திருந்தாரு. இந்த சிறுபான்மையின மக்களுடைய ஓட்டுகளை பெறுவதற்கு இப்போ ஏகப்பட்ட போட்டிகள் வந்துடுச்சு. ஆல்ரெடி திமுக இருக்கு, அதிமுக இருக்கு. அந்த ஃபீல்டுல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியும் போட்டி போடுது, அதுக்கப்புறம் விஜய் அவர்களுடைய கட்சியும் போட்டி போடுது. இவங்க எல்லாருமே ஒரு பக்கம் இருப்பாங்க, பாஜக ஒரு பக்கம் இருக்கும். எப்பவுமே இது மாதிரிதான் இருக்கும். பட் இப்போ இந்த அரசியல் களமானது ஒட்டு மொத்தமா சேஞ்ச் ஆயிருக்கு. எப்படி அது சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இதே நேரம் போன வருஷம் பாத்தீங்கன்னா சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அந்த நேரத்துல நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின விஷயங்கள்லாம் எப்படி போச்சு, எப்படி திமுகவிற்கு எதிராக, முக்கியமா அந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்கு எதிராக மாறிச்சு அப்படின்றத நம்ம நல்லாவே பார்த்தோம், தெளிவாவே பார்த்தோம். அதோடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இப்போ திமுக சார்பாக முருகன் மாநாடு நடத்தியிருக்காங்க. அடுத்ததாக அம்மன் மாநாடுன்னு ஒண்ணு நடத்த போறாங்க. திமுகல இருக்கக்கூடியவர்கள், திமுகவுடைய தலைமை குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் கோயிலுக்கு போறது, அவங்க கோயிலுக்கு போற போட்டோஸ் எல்லாம் வரும் பாத்திருக்கீங்களா, இது எல்லாமே போட்டு திமுக காரங்க கோயிலுக்கு போவாங்க, ஹிந்து நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. அது உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இப்போ தமிழகத்துல இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்ல இத மாதிரி சமய அறநெறி வகுப்புகள் எடுக்கிறது, ஆன்மீக சொற்பொழிவுகள் மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே நடத்துறது. நீங்க வேணா பாருங்களேன், அடுத்து இருபது மாசத்துல என்ன மாதிரியான கூத்துகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கறத மட்டும் நீங்க பாருங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா கோயில்களுமே திமுக சார்பாக அன்னதானம்லாம் பண்ணுவாங்க. நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா இதெல்லாம் நடக்கதான் போகுது. நீங்க வேணா பாருங்களேன். இது மாதிரியான மாற்றங்கள் திமுக கிட்ட கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத திமுக ஆதரவாளர்களா இருக்கக்கூடிய இந்த தற்கொலை ஊபிஸ்கள் ரொம்ப ஹார்ட்கோரா பகுத்தறிவுன்னு சொல்லி பிற்போக்குத்தனமான கருத்துக்கள்லாம் பேசுவாங்க இல்லையா அவங்க. அதுக்கப்புறமா சிறுபான்மையான ஊபிஸ்கள், முக்கியமா இந்த கிரிப்டோ ஊபிஸ்கள், இவங்களாலலாம் தாங்க முடியல. அதனுடைய வெளிப்பாடுதான் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கதறிட்டு வந்தது. ஒரு முக்கியமான விஷயத்த நான் இங்க உங்ககிட்ட சொல்லிக்க ஆசைப்படுறேன். மகாவிஷ்ணு இருக்கார் இல்லையா, அவரை இந்த ஊபிஸ்கள் எல்லாருமே திட்டுறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மகாவிஷ்ணுவை நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் நான் கண்டிப்பா சொல்லவே மாட்டேன். ஏன்னா மகாவிஷ்ணுவே பாத்தீங்கன்னா திமுக ஆதரவாளர் தான். நாளைக்கே இதே மகாவிஷ்ணு மோடி அவர்களை குறித்தோ அண்ணாமலை அவர்களை குறித்தோ பாஜகவை குறித்தோ பேச ஆரம்பிச்சாருன்னா, எதிராக பேச ஆரம்பிச்சாருன்னா, திட்டுனாருன்னா, இந்த ஊபிஸ்கள் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லாம மகாவிஷ்ணுவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே நாடகம் மாதிரிதான் இருக்கு, டிராமா மாதிரிதான் இருக்கு. சோ நீங்க யாருமே எமோஷனலா ஏமாந்து போயிடாதீங்க. எமோஷனல் ஆகி மகாவிஷ்ணுக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே வெறும் ஆரம்பம் தான். ஓகேங்களா? இது வெறும் ஆரம்பம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரத்துக்கு முன்னாடி இன்னும் என்ன மாதிரியான கேலி கூத்துகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. ஜஸ்ட் நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வேடிக்கை பாருங்க. அதுக்குள்ள புகுந்து கருத்து சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி பெருசா இதுலயும் நீங்க மூக்க நுழைக்காதீங்க. நடக்கக்கூடிய விஷயங்களை ஜஸ்ட் நீங்க வேடிக்கை மட்டும் பாருங்க. வர ஜனவரி இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி, அதுல இருந்து ஆட்டம் உக்ரமா இருக்கும். ஆன்மீக அரசுடைய ஆட்டமானது ஆரம்பிக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியிலிருந்து ஆன்மீக அரசியல் அப்படின்னா என்னன்னு திமுக காரங்க நமக்கு பாடம் எடுப்பாங்க. நீங்க வேணா பாருங்க. ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. Shahrukh Rehan Aslam Dwajal Bibi and eight others have been sentenced to life imprisonment by court for murder of cricketer Suresh Raina's uncle. Fine of two lakh rupees also imposed on each of the convicts. His uncle Ashok Kumar and Ashok's son Kaushal were murdered in August twenty twenty at his Pathankot residence during a robbery incident. Suresh Raina அவருடைய அங்கிள் மற்றும் அவருடைய பையனை பார்த்தீங்கன்னா ஷாருக், ரிஹான், அஸ்லாம், துவஜல் பிபி மற்றும் இன்னும் ஒரு எட்டு பேர், இவங்க எல்லாருமே சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்க. திருடும் போது திருடும் போது கொலை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த விஷயம் இது. இப்போ கோர்ட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தண்டனை கொடுத்திருக்கு. அந்த செய்தி தான் இது. இது குறித்து தமிழகத்துல உடைய ஊடகங்கள் ஏதாச்சும் செய்தி போட்டாங்களா? இல்ல. அது குறித்தான செய்திகள் இவங்க போடவே இல்லை. ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
Vande Mataram, Vande Mataram.